கிமு நான்காம் ஆண்டில் இயேசு பிறந்தார் என வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. யோசேப்புக்கு நிச்சயிக்கப்பட்ட கன்னி மரியா பரிசுத்த ஆவியின் சக்தியால் இயேசுவை கருத்தரித்து பெற்றெடுத்தார். தேவ தூதர்கள் அந்த தெய்வ குழந்தையை வாழ்த்தி வணங்கிச் சென்றனர். யோர்தான் ஆற்றில் யோவான் இயேசுவை நனைத்தார். அப்போது பரிசுத்த ஆவி புறா வடிவில் ஆசீர்வதித்தது. அவரது ஆன்மீக வாழ்க்கை முப்பது வயதில் இருந்து முப்பத்தி மூன்று வயது வரை சுமார் மூன்று வருடங்கள்தான் நீடித்தது. அந்த கிராமத்தில் ஒரு குருடனை இயேசு நெகிழ்வுடன் தொட அவரது கண்கள் திறந்தன. அப்பமும் மீன்களும் ஆசீர்வதித்து ஆயிரக்கணக்கானோருக்கு உணவு வழங்கினார் இயேசு. ரோமானியர்கள் அவரை கொல்ல திட்டமிட்டு சிலுவையில் அறைந்தார்கள். சமாதியில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த இயேசு மறைந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு வானில் மக்களுக்கு காட்சியளித்தார்.